வாங்க இன்றைக்கி பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இன்றைக்கி பீக்கங்காவை வந்து லைட்டாக வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், கழுவிட்டு அதை சேர்த்திக்கலாம். இப்போ பீக்கங்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நம்ம பச்சை மிளகா வேணால் காரத்துக்கு தேவைன்னா கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கலாம். வர மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீக்கங்காய்க்கு தண்ணியே விட தேவையில்லை, அதுவே தண்ணி விடும். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், பீக்கங்காய் தண்ணி விட்டு எப்படி வந்திருக்குன்னு. இதுலேயே வெந்துடும் காய். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ மூட தேவையில்லை. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா காய் வெந்து வந்துருச்சு. இதில் வந்து அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பீக்கங்காய் பொரியல் ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.